வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்சிலோனா சேஃபாக லேண்ட் ஆயாச்சு. கப்பலில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி தங்கியிருந்த ஹோட்டலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் ஒரு ரீல் வெர்ஷன் தான். ஃபைனலாக நம்ம ஹோட்டல் ரீச் ஆயாச்சு. இந்த ஹோட்டலில் தான் நம்ம தங்க போகிறோம். இன்றைக்கி ஒன் நைட் ஸ்டே. நாளைக்கு காலையில் கப்பலில் போய் ஜாயின் பண்ணிடலாம். வாங்க, இப்போ நம்ம ஹோட்டல் உள்ளுக்குள்ளே போய் செக்இன் பண்ணலாம். ஆல்ரெடி ஒருத்தவங்க செக்இன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணுற டயத்தில் இந்த சரௌண்டிங் ஏரியாவை உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேக்குள்ளே வெயிட்டிங் ஏரியா இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. காலியாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க, நம்ம பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு நம்ம செக்இன் பண்ண போகலாம்.
பாஸ்போர்ட் கொடுத்தாச்சு. இப்போ செக்இன் பண்ண போகிறோம்.
Dinner this night at 8.
Okay, thank you.
Dinner 8.
இருக்காங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆஹோ ஓஹோன்லாம் இருக்காது. பாருங்க, சாப்பிட்லாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ பிரமாதமாலாம் இருக்காது. பாருங்கள், பாஸ்தா பாதி வெந்து வேகாத மாதிரி ஊற்றி விட்டாங்க குழம்பு மேலே. சிக்கனை பாருங்கள், அப்படியே அதில் இருக்க முடியெலாம் தெரியுது பாருங்கள். லேட்டாக செக்இன் ஆனதுனால டேரெக்டாக டின்னர் அப்படியே சாப்பிட்டாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சு ஹோட்டலில் செக் அவுட் பண்ணியாச்சு. இப்போ கப்பல் வந்தாச்சு. அஸ் யூஷுவல் சேஃப்டி ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு டியூட்டியில் என்ட்ரியை கொடுத்தாச்சு.
மறக்காம உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.